சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஆகஸ்ட் 2024ஆம் ஆண்டில் ஒவ்வொரு ராசியினருக்கும் கிரக சஞ்சாரத்தை ஒட்டி ஆகஸ்ட் 2024இல் மாத பலனாக என்ன சித்திக்கும் என்பதை இந்த காணொலியில் விளக்க உள்ளேன். அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் 2024இல் விருச்சிக ராசியினருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்பதை சற்று பார்ப்போம். தந்தை, மனைவி மற்றும் குரு போன்ற மூத்த வழிகாட்டிகள், ஆலோசனை சொல்லும் நபர்கள், அவர்களுடைய தொடர்புகள் கிட்டும். அவர்களுடைய நல்லறிவு, அனுபவங்கள் பகிர்ந்து கொள்ளுதல், அதில் புரிதல் ஏற்படக்கூடிய வகையில் ஆசிகள் கிட்டி நற்பெயர் கௌரவம் சம்பாதிக்கும் வகையில் தொழிலில் முன்னேற்றமும் காண முடியும். கிழக்கு திசை சார்ந்த பிரயாணங்கள் ஏற்படக்கூடும். பூர்வ புண்ணிய விசேஷங்கள் நாளும் குழந்தைகளின் அதிர்ஷ்டத்தினாலும் நல்ல புதிய வரவுகளும் வீட்டில் புதிய பொருள் சேர்க்கையும் உண்டாகக்கூடும். ஆடம்பரப் பொருட்கள், தாயின் சுகம் மேம்படுதல் மற்றும் வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டு நிவர்த்தியாகும். புதிய கற்றுக்கொள்ளுதல், கற்றுத்தெளிதல் போன்றவற்றில் ஈடுபடக்கூடும். சகோதர வர்க்கத்தினரின் செயல்பாடுகள், அவர்களுடைய சுப செய்திகள் வந்து சேரும். இருட்டான பகுதியில் இரவு நேர பிரயாணங்களில் ஜாக்கிரதையாக இருக்கவும். உடைமைகளை கையாள்வதில் திறம்பட ஜாக்கிரதையாக இருந்து பொருட்களை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். தாயின் ஆசி, ஆதரவு, அனுசரணை கிட்டி குடும்பம் மகிழ்ச்சியில் திளைக்கும். புதிய இட அலைச்சல், மூத்த பெண்களின் சகாயம், அவர்களுடைய அறிவுரை, வழிகாட்டுதல் உங்களுடைய பணியிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தக்கூடும். நண்பர்கள், மனைவி, வியாபாரம் சார்ந்த பிரயாணம், வேலை பளு அலைச்சல் இவற்றால் தொழில் லாபங்களையும் வியாபார உற்பத்தி விரிவாக்கம், அவற்றை ஆராய்ந்து தெளிதல், அறிந்து கொள்ளுதல் போன்ற புதிய வகை அத்தியாயத்தை நீங்கள் தொடங்கக்கூடும். பணியாற்றும் இடத்திலும் அலுவலகத்திலும் தயார் நிலையிலும் அவசர தேவை மற்றும் சரி கட்டுதல், கையிருப்பு வரவு செலவு சரிபார்த்தல், ஆயத்த நிலையில் இருந்து சீர்படுத்துதல் என வியூகம் அமைத்து செயல்பட்டு முன்னேற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பிறமொழி பேசுபவர்கள் சகவாசம், மூத்த ஆலோசகர்களின் அனுசரணை, ஆதரவு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த வர்த்தகம், அவற்றின் நிறை குறைபாடுகள் களைதல், தெரிந்து தெளிதல் என தயார்படுத்திக் கொள்ளுதல் என ஓய்வின்றி உழைத்து முன்னேறக்கூடிய காலமாக இருக்கக்கூடும். கடைநிலை அலுவலர் முதல் ஊழியர்கள், உடன் பணிபுரிபவர்கள், அலுவலக சக பணியாளர்கள் என அலுவலில் ஆதரவு தந்தும் அவர்களுடைய உதவிக்கரம் நீட்டியும் லாபங்கள் விருப்பங்கள் ஈடேறும் வண்ணம் உழைத்தும் உயரக்கூடிய தருணமாக இது உணரப்படும். உங்களுடைய செயல்பாடுகளில் கடுமையாகவும் வேலைப்பளு அதிகமாகவும் ஓய்வு ஒழிச்சலின்றி உழைத்து சம்பாதிக்கக்கூடிய தருணமாக இது தெரிகிறது. சேமிப்பு அல்லது மறைத்து வைத்திருக்கும் பணத்தை எடுத்து குடும்ப உறுப்பினர்களுக்கு தாராளமாக செலவுகள் செய்து மகிழக்கூடிய காலமாக தெரிகிறது. மாத பின்பகுதியில் பிரயாணம், அதிகார வர்க்க தொடர்புகள், அரசியல் செல்வாக்கு, உதவி, அரசு சார்ந்த உதவிகள் என உங்கள் பணியில் அலைச்சல் கூடியும் உங்களுடைய பணிகள் சிறக்க பல இடங்களுக்கு சென்று வரக்கூடும். நன்றி, வணக்கம்.